என்னோடய பேர் யசோதா, வயசு 36. எங்கள் ஊர் வந்து நடுப்பாளையம், கோபி வட்டம், ஈரோடு மாவட்டம். எனக்கு 10 வருஷமாகவே டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்கோம். வாரத்தில் 3 நாள் டயாலிசிஸ் பண்ணணும். எங்களுக்கு செலவு ரொம்ப ஜாஸ்தி ஆகுதுங்க சார். எங்களுக்கு வாரமே 2000 ரூபா பக்கமாக ஆகுதுங்க. 3 இன்ஜெக்ஷன் போடணும். அப்புறம் ஒன்று வந்து ரத்த ஊசி, இன்னொன்று சத்து ஊசி, இன்னொன்று அயன் போடணும். ஒவ்வொன்றுக்கும் ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அப்புறம் வாரத்துலேயே 1000 ரூபா பக்கமாக மாத்திரை வாங்கணும். மாத்திரை செலவு மருந்து செலவே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. ஏதோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். பாட்டி மட்டும்தான் இருக்காங்க எனக்கு. அம்மா அப்பா யாரும் இல்லைங்க. எந்த சொத்தும் இல்லை, சோர்ஸ் எதுவுமே இல்லைங்க. நாங்கள் இருக்கிறது வாடகை வீடு தான். வீட்டு செலவு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா ரொம்ப என் பாட்டி கூடயே இருக்கிறதுனால எங்கே வேலைக்கும் போக முடியாது. கால் வேறு ஃப்ராக்சர் ஆகிடுச்சுங்க, நடக்க முடியாது என்னால். என் இடுப்பு எலும்பு இந்த இடத்துக்கு உடஞ்சிருக்கு, அது ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. டயாலிசிஸ் ரொம்ப நாளாக பண்ணுறதுனால எலும்பு வீக் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஏதோ பார்த்து டயாலிசிஸ்க்கும் மாத்திரை மருந்துக்கும் வீட்டு செலவுக்கும் கொஞ்ச நாள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நன்றிங்க சார்.